மகனே, கண்மணி, கண்மணி, எழுந்திரப்பா. ஆ ஆ, யாரது? அடே, என் கண் முன்னே நிற்பது மண்ணுலக மாதா? இல்லை விண்ணுலக தேவதையா?
சொல்லுங்கள் மந்திரியாரே.
இல்லை மறைந்துவிட்ட என் தாயா? வணங்குகிறேன்.
வணக்கம்.
வீரகுலோத்துங்கா, நான் தான் உன் பரம்பரை வழிகாக்கும் ஆதி தெய்வம், மும்மாரி பொழியும் பொட்டுத்தண்ணி அம்மன். அம்மா, ஆதித்தாயே, அன்னையே, வணக்கம். அம்மா, தாங்கள் இதுகாரும் என் கனவில் வந்ததில்லை, என் நினைவிலும் அறிந்ததில்லை.
சொல்லுங்கள் மந்திரியாரே.
இப்போது நான் பெரும் பாக்கியம் பெற்றவனாகிவிட்டேன்.
வணக்கம்.
அம்மா, யாது வேண்டி வந்துள்ளீர்கள்?
சொல்லுங்கள் மந்திரியாரே.
சொன்னால் வாரி வழங்க காத்திருக்கிறேன். பொன்னா, மணியா, பூச்செண்டா, பண்ணா, பாட்டா, பட்டாடை அணிகலனா, இல்லை இந்த பார் முழுவதும் உன் காலடியில் சமர்ப்பிக்க வேண்டுமா?
வணக்கம். சொல்லுங்கள் மந்திரியாரே.
சொல்லுங்கள் தாயே, சொல்லுங்கள்.
வணக்கம்.
குலோத்துங்கா, உன் வீரத்தையும் தாராள மனதையும் நான் அறிவேன். உன் தயாள குணமும் நற்சிந்தனையும் கூட நான் அறிவேன்.
சொல்லுங்கள் மந்திரியாரே.
அதற்காக உன்னை மெச்சுகிறேன்.
வணக்கம்.
ஆனால் மகனே, நான் தேடி வந்தது அதுவல்ல. பின் எதுவாக இருப்பினும் சொல்லுங்கள் தாயே, இக்கணமே அதனை நிறைவேற்றி வைக்கிறேன். மகனே, மன்னனே, நான் சொல்கிறேன் கேள்.
சொல்லுங்கள் மந்திரியாரே. அப்படியா? வணக்கம்.
மகனே குலோத்துங்கா, உனது வம்சத்தாரின் உள்ளங்களில் குடியிருந்து வரும் நான், எனக்கு உங்களையெல்லாம் காத்து வரும் எனக்கு நிலையான கோவில் ஒன்று நீ கட்ட வேண்டும். அதுவும் உன் காலத்திலேயே நடைபெற வேண்டும்.
மும்மாரியைப் போல பிரதி உபகாரம் கருதாத உன்னால் இந்த காவிரி கரை ஓரத்தில் எனக்கு நீ கோவில் ஒன்று கட்ட வேண்டும். அதனை நீ செய்வாயா? அம்மா, அப்படியே ஆகட்டும் தாயே. இதற்காக நான் என் என்ன தவம் செய்தேனோ? அம்மா, இப்பாக்கியம் எனக்கு கிட்டியது. இப்பணியை இப்போதே நாளையே தொடங்குகிறேன். நல்லது மகனே, நீ கோவில் கட்டுவதோடு மட்டும் நின்று விடாமல் என்னை அங்கே குடியமர்த்திவிடு. அது மட்டுமல்லாமல் வருடா வருடம் எனக்கு விழா எடுக்கச் செய்ய வேண்டும். அப்போதுதான் நான் நிரந்தரமாக காவிரி கரையிலே அமர்ந்து அங்கு இருந்து வழிபடும் சகல மக்களுக்கும் நன் நல்லருள் புரிந்து நான் காப்பாற்றுவேன். அப்படியே செய்வாயாக. என்னுடைய பரிபூர்ண ஆசிகள். அம்மா தாயே, வணக்கம் வணக்கம்.